எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
தவக்காலத்தின் தின சிந்தனைக்கு மாற்றமா ஏமாற்றமா வழியாக இந்த இருபத்தி நான்காவது நாளில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த நாளில் ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, the greatest remedy for anger is delay. The greatest remedy for anger is delay அப்படின்னா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, கோபத்திற்கான மருந்து என்ன அப்படின்னா அதை தள்ளி போடுவது அல்லது ஒத்தி போடுவது. புனித நத்தலான் அப்படிங்கிறவருடைய வாழ்க்கை ரொம்ப அழகான ஒரு எடுத்துக்காட்டாக சிறப்பாக அமைந்திருக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டுல ஒரு பணக்கார விவசாயியாக வாழ்ந்த மனிதர் தான் புனித நத்தலான். இந்த நத்தலான் நல்ல கடுமையான உழைப்பாளி, சிறப்பான விதத்துல உழைத்து வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு சிறப்பாய் வந்த ஒரு மனிதராக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில அறுவடைக்கு கிட்டத்தட்ட எல்லாம் தயாராயிடுச்சு. அறுவடைக்கு கிட்டத்தட்ட எல்லாம் தயாரான அந்த சமயத்துல கடுமையான மழை, மழை மட்டும் இல்லை, வெள்ளம் போல அந்த இடம் முழுவதும் இத்தனை நாட்கள் பாடுபட்டு உழைத்த அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதபடி நீரால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது.
இதை பார்த்ததும் அந்த மனிதரால அதை தாங்கிக்க முடியல. பயங்கர கோபம். அந்த கோபம் என்னாச்சு அப்படின்னா, கடவுளிடத்துல சண்டை போட ஆரம்பிச்சார். கொஞ்சமாவது உனக்கு புரியுதா? இவ்வளோ கஷ்டப்பட்டமே, இவ்வளோ உழைச்சமே, இத்தனை பேருடைய உழைப்பு விழலுக்கு இறைத்த நீராய் மாறிவிட்டதே, இப்படி நீ செய்யலாமா அப்படின்னு கோபத்துல கடவுளிடத்துல அநாகரிகமாக நடந்து கொண்டார். ஆனா அடுத்த நிமிடம் சுய நினைவுக்கு வந்தவராக அவர் நினைக்கிறார், ச்சே, இப்படி நம்ம பேசியிருக்க கூடாது, இதுக்கு நான் என்னையே தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் வினோதமான ஒரு செயலை செய்தார். இடது கரத்துல ஒரு சங்கிலியை கட்டி, வலது காலில் ஒரு சங்கிலியை கட்டி, அது இரண்டையும் இணைக்கிற ஒரு பூட்டு க வச்சு அந்த பூட்டின் சாவியை எடுத்து என்ன பண்ணார்னா, அருகாமையில் ஓடிக்கொண்டிருக்கிற ரிவர் டி அப்படிங்கிற அந்த நதியில் அந்த சாவியை வீசிவிட்டார். இப்ப என்ன செய்யறார் அப்படின்னா, அவருடைய இலக்கு ஸ்காட்லாண்டிலிருந்து ரோமைக்கு இதற்கு பரிகாரமாக நடந்தே செல்ல வேண்டும். எப்படி? இடது கையும் வலது காலும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப அசௌகரியம், ரொம்ப கஷ்டம். நல்லா தூங்க முடியாது, நேரா நிற்க முடியாது, படுக்கிறப்ப ஒரு அசௌகரியமா இருக்கும். அவ்வளவு அசௌகரியங்களையும் தன்னுடைய கோபத்திற்காக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன், இப்படி செஞ்சிருக்க கூடாது, நான் தள்ளி போட்டிருக்கிறனோ, உங்ககிட்ட கோபப்பட்டிருக்க கூடாது, நீங்க செய்யற ஒவ்வொன்றும் நன்மைன்னு உணர்ந்திருக்கிற போதோ, உங்க கையிலிருந்து வர்றதெல்லாம் ஆசீர்வாதங்கிறத நான் நினைச்சிருக்கிற போதோ இப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டேன், அதற்கான பரித்தியாகமாக இந்த வலிகளை, வேதனைகளை, துன்பங்களை சந்தோஷமா நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி ரோமைக்கு நடந்தே சென்றாராம். அங்க ரோமைக்கு போய் அங்க இருந்த கீ பூல் அப்படின்னு இந்த நிகழ்வுக்கு பிறகு வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அங்க போய் அங்கிருந்த ஒரு குட்டையில ஒரு மீன் வாங்குறார். ஒரு சின்ன பையனிடத்துல மீன் வாங்குறார் காசு கொடுத்து. அந்த மீனை வாங்கி சமைப்பதற்காக வெட்டுகிற போது என்ன ஆச்சரியம், இவர் இவர் ஊர் ஸ்காட்லாந்துல வீசி எறியப்பட்ட அந்த சாவி அந்த மீனுடைய வாயிலிருந்து வந்ததாகவும், அந்த சாவியை கொண்டு தன்னை திறந்து விடுதலை செய்து கொண்டு கடவுளுக்கு அதன் பிறகு இன்னும் பிரமாணிக்கமாய், இன்னும் பொறுமையாய், இன்னும் ஏற்புடையவராய் வாழ்ந்ததாகவும், அதனால அந்த குட்டை இன்றைக்கும் ரோமையில கீ பூல் என்று சொல்லி விசேஷமாய் அழைக்கப்படுகிறது. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. மூன்று காரியங்களை செய்ய சொல்றார். கோபத்திலிருந்து நீங்க விடுதலை பண்ணணும்னா மொதல் கடவுளிடம் மன்றாடு.
கடவுளிடம் மன்றாடு. அந்த மன்றாட்டு தான் நம்ம எப்படி அவரை காயப்படுத்தி இருக்கோம், எப்படி அவரை வேதனைப்படுத்தி இருக்கோம், எப்படி அவரை சங்கடப்படுத்தி இருக்கோங்கிறத உணர்ந்து கொண்டு அதை புரிந்து கொள்கிற, ஏற்றுக்கொள்கிற ஞானத்தை தரும். ரெண்டாவது காரியம், அதோடு நிறுத்திடக்கூடாது. தூய ஆவியின் துணை வேண்டி ஞானத்தோடு வழிநடத்த. இந்த கோபம் ஒரு நிமிடம் அது எவ்வளோ பின்னால் நம்ம வாழ்க்கையில கொண்டு தள்ளிருங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு தூய ஆவியானவர் வழிகாட்ட சொல்லி ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக, கடுமையான சூழ்நிலைகள் உண்டு, சந்திக்கக்கூடிய சவால்கள் உண்டு. ஆனா இவைகளுக்கு மத்தியில என்னை அற்புதமாய் அதிசயமாய் வலக்கரத்தில் பொறித்து வைத்து வழிநடத்தக்கூடிய உயிருள்ள கடவுள் உண்டுங்கிறத உணர்ந்து நம்மை நம் குடும்பங்களை ஒப்புக் கொடுப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம் பரிசுத்த சமூகத்தில் நத்தலானை போல நாங்களும் புனிதத்தில் வாழ வளர அர்ப்பணிக்கிறோம். கடவுளிடம் செபிக்க, தூய ஆவியின் வழிகாட்டுதலை தேட, இன்னும் விசேஷமாய் கடுமையான சூழ்நிலைகளில் பொறுமையோடு நடக்க கிருபை செய்யும். தெய்வீக கரம் எங்களை ஆற்றி தேற்றும்படி ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.